போர்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட் நினைவுக்கு வர்றது வாள், ஈட்டி, குதிரை, படை, மன்னர்கள் இதெல்லாம் தான். ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாலேயே மனுஷங்க நாம இன்னைக்கு கூட ஆச்சரியப்படுத்துற அளவுக்கு முன்னேற்றமான போர் தந்திரங்களை உருவாக்கி பயன்படுத்தியிருக்காங்க. எடுத்துக்காட்டா பண்டைய எகிப்தியர்கள். அவங்க எதிரிகள் எங்க இருக்காங்க, எப்படி நகர்றாங்க அப்படிங்கறத நேரடியா பார்க்க முடியாத சூழல்ல கூட மலைப்பகுதிகள்ல நிழல் அசைவை கொண்டு நேரத்தையும் படை நகர்வையும் கண்காணிச்சு எதிரியோட அடுத்த அசைவு கணிச்சு முன்கூட்டியே நண்படை இயக்கத்தை திட்டமிடுவாங்க. இது அந்த காலத்துல இன்டெலிஜென்ஸ் டெக்னிக்ஸ்ல ஒரு பெரிய முன்னேற்றம். அடுத்து கிரேக்கர்கள். வேர்ல்ட் ஃபேமஸ் ஃபலாங்ஸ் ஃபார்மேஷன். சிப்பாய்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு மனுஷ சுவர் மாதிரி நின்னு நீண்ட ஈட்டிகளை ஒரே கோட்ல முன்னோக்கி பிடிச்சு எதிரி படை எத்தனை பேர் இருந்தாலும் நேரடியா போக முடியாத ஒரு கணித ரீதியான பர்ஃபெக்ட் ஃபார்மேஷனை உருவாக்குனாங்க. இது சாதாரண யுத்த யோசனை இல்ல, நவீன டெக்னிக்கல் ஃபார்மேஷனுக்கு அடித்தளம். ரோமானியர்களோ இன்னொரு லெவல். அவங்க டெஸ்டிடோ ஃபார்மேஷன்ல எல்லா கவசங்களையும் ஒன்னா இணைச்சு ஒரு ஆமை குஞ்ச போல பாதுகாப்பு கூரை அமைச்சு போவாங்க. எதிரிகள் மேல இருந்து அம்பு வீசினாலோ கல் எறிஞ்சாலோ தீ வச்சாலோ இந்த ஃபார்மேஷனுக்கு ஒண்ணுமாகாது. பின்னாடி ராயட் போலீஸ் பயன்படுத்துற ஷீல்டு வால் டெக்னிக்ஸ் கூட ரோமானியர்களோட இதே கண்டுபிடிப்போட மாடர்ன் வெர்ஷன் தான். இந்தியாவுக்கு போகலாம். மௌரியர் காலத்துல சந்திரகுப்த மௌரியர், சாணக்கியர் ரெண்டு பேரும் சேர்ந்து மாடர்ன் ஸ்பை நெட்வொர்க்குக்கு சமமான ஒரு தகவல் சேகரிப்பு அமைப்பை உருவாக்குனாங்க. இதுல பெண்கள், வணிகர்கள், கூலி தொழிலாளர்கள், கலைஞர்கள் மாதிரி பல ரக டிஸ்கைஸ்ல உளவாளிகள் எதிரி முகாம்குள்ள நுழைஞ்சு ஒவ்வொரு நாளும் அரசருக்கு தகவல் அனுப்புவாங்க. இத பார்த்தாலே அந்த காலத்துல இந்தியா எவ்வளவு அட்வான்ஸ் இன்டெலிஜென்ஸ் சிஸ்டம் வச்சிருந்தது புரியும். சீனாவோட சன்சுவின் the art of வார் இன்னும் அசத்தலானது. அவர் பிசிக்கல் வாருக்கு முன்னாடி சைக்காலஜிக்கல் வார பிளே பண்ண சொன்னாரு. எதிரி தாக்குவதற்கு முன்பே அவனுடைய மனதை உடைத்து விடு அப்படிங்கிறதா அவருடைய முக்கிய யோசனை. இந்த கொள்கை இன்று பாலிடிக்ஸ்ல, பிசினஸ்ல, டிப்ளமசில எல்லாமே பயன்படுத்தப்படுது. பிறகு மங்கோலியர்கள். இவங்களுடைய டாக்டிக்ஸ் மாடர்ன் ஆர்மி கூட பயப்படும் வரை பெர்ஃபெக்ட். இவங்களுடைய குதிரைப்படை மேல இருந்த 360 டிகிரி எல்லா திசையிலும் அம்பு எய்யும் டெக்டே நவீன ஹிட் அண்ட் ரன் வார்ஃபேருக்கு தந்தைனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மங்கோலியர்கள் ஹிஸ்டரியில ரொம்பவுமே ஷாக்கான பயாலஜிக்கல் வார்ஃபேரை பயன்படுத்தி இருக்காங்க. தொற்று நோயால் இறந்த உடல்களை கட்ட பெல்ட் பயன்படுத்தி எதிரியோட நகரத்துக்குள்ள தூக்கி வீசுவாங்க. அப்புறம் அங்க டிசீஸ் பரவிடும். இது அந்த காலத்து அன்இமேஜினபிள் டாக்டிக். அடுத்து பண்டைய ஜப்பான் சாமுராய் வீரர்கள் இரவு நேரத்துல நில ஒளியை மட்டும் பயன்படுத்தி ஒரு சத்தமும் இல்லாம எதிரி முகாம்குள்ள புகுந்து சைலண்ட் அட்டாக் நடத்துவாங்க. இது மாடர்ன் ஸ்டெல்த் ஆபரேஷனுக்கு அடிப்படை. அமெரிக்கா, மெக்சிகோ பகுதிகளில் இருந்த ஆஸ்டிக்ஸ் மற்றும் பல பழங்குடியினர் செய்யும் சைக்காலஜிக்கல் இன்டிமிடேஷன் டாக்டிக்ஸும் அசத்தலானது. வண்ணமயமான பயமுறுத்தும் முகக்கவசங்கள், விசித்திரமான சத்தங்கள்.
மனதை குழப்பும் சடங்குகள், இவை எல்லாம் போற மனநிலையிலேயே வெல்லும் ட்ரிக்ஸ். உலகம் முழுக்க பழங்குடியினர் பயன்படுத்தின கொரில்லா வார்ஃபேர், மரங்கள் பின்னால மறைஞ்சு தாக்குறது, பாதையை தவற வச்சு எதிரிகளை கலைச்சு விடுறது, நேரடியா லார்ஜ் ஸ்கேல் பேட்டிலுக்கு வராம ஸ்மால் அட்டாக்குகளால மெதுவா பலவீனப்படுத்துறது, இது இன்றும் மாடர்ன் மிலிட்டரி யூனிட்ஸ் பயன்படுத்தும் முதன்மையான ஸ்ட்ராட்டஜி. இப்படி பார்த்தா ஆயுதங்கள், காலம், டெக்னாலஜி எல்லாமே மாறி இருக்கலாம். ஆனா போற வெற்றிகரமாக்கியது மனுஷ புத்திசாலித்தனமும் தந்திரங்களும் தான். 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மனுஷங்க உருவாக்கின டாக்டிக்ஸ் இன்னைக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜியா இருந்தாலும் கூட நமக்கு மகத்துவமா தோண வைக்குது. இது என்ன சொல்லுதுன்னா, வரலாறு முழுக்க எந்த யுத்தம் நடந்தாலும் அதுல வெல்ல வச்சது ஆயுத சக்தி இல்ல, strategy, brain power, planning, psychology இந்த நாலு தான். அதனால வரலாற்று படிக்கும்போது தான் நமக்கு புரியும் மனிதன் எவ்வளவு பழங்காலத்துல இருந்தே ஷாக்கிங்லி அட்வான்ஸ்டு டாக்டிஷியன் அப்படிங்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு டாபிக்ல வந்து உங்களை மீட் பண்றேன். பாய்.